Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்திய எண்ணெய் நிறுவனங்களுக்கு ரஷ்யா குறைந்த விலையில கச்சா எண்ணெயை சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. தற்போது இந்த சப்ளை குறைந்திருக்கிறதுனால மீண்டும் எண்ணெய் கொள்முதலுக்கு அரபு நாடுகள் பக்கம் செல்ல இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் யோசித்துக் கொண்டிருக்க. அரபு நாடுகள்ல எண்ணெய் வளம் அதிகமா இருக்குது. ஆனால் அங்கிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்வதில் பல சிக்கல்களும் உள்ளன. முதல் சிக்கல் தூரம்தான் காரணம். ஈராக், சவுதி அரேபியா மற்றும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்து தான் India எண்ணெயை வாங்கி வருது. இந்த நாடுகள் அனைத்துமே குறைந்தபட்சம் இரண்டாயிரம் முதல் அதிகபட்சம் மூன்றாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இருக்கு. எனவே அங்கிருந்து எண்ணெயை கொண்டு வருவது சிக்கலான ஒரு விஷயமாகவே உள்ளது. இரண்டாவது பிரச்சனை பண பரிமாற்றம். அதாவது அரபு நாடுகள் கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கும்போது அவர்களுக்கு அமெரிக்க டாலரில் தான் பணம் கொடுக்கணும். எனவே India கணிசமான அளவுக்கு டாலர் இருப்பை வைத்திருக்க வேண்டும். இதையெல்லாம் பார்த்த இந்திய எண்ணெய் நிறுவனங்களான இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம் மற்றும் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் ஆகியவை ரஷ்யா பக்கம் தாவின. ரஷ்யா அரபு நாடுகளை விட தூரமாக இருந்தாலும் அங்கு இந்திய ரூபாயில் வர்த்தகம் செய்யலாம். அது எண்ணெய் நிறுவனங்களுக்கு லாபம் தரக்கூடிய விஷயம். குறிப்பா உக்ரைன் போர் தொடங்கியதிலிருந்து அமெரிக்கா ரஷ்யா மீது பொருளாதார தடையை விதித்திருந்தது. எனவே ரஷ்யா எண்ணெய் விற்பனையை அதிகரித்து இந்த தடையை சரி செய்ய திட்டமிட்டது. இந்த புள்ளியில்தான் இந்திய எண்ணெய் நிறுவனங்களும் ரஷ்யாவும் கரம் கோர்த்தன. அதிக அளவில் இறக்குமதியை எண்ணெய் நிறுவனங்கள் செய்து வந்தன. விலையும் குறைவு, சொந்த கரன்சியில் பண பரிவர்த்தனையை மேற்கொள்ளலாம். இதனால் வர்த்தகம் அதிகரித்தது. ஆனால் எல்லா விஷயங்களுமே ஒரு புள்ளியில் உச்சத்தை தொட்டு பின்னர் சரிய தொடங்கும் அல்லவா? அதே போல தற்போது ரஷ்யாவுடனான எண்ணெய் வர்த்தகமும் சரிய தொடங்கியுள்ளது. அதாவது தேவைக்கு ஏற்ப ரஷ்யா எண்ணெயை வழங்குவதில்லை என நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த நவம்பர் முதல் கச்சா எண்ணெய் சப்ளையில் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது என்று அந்த நிறுவனங்கள் கூறியுள்ளன. இந்திய எண்ணெய் நிறுவனங்களுக்கு ஜனவரிக்கு வழங்க வேண்டிய சப்ளைல சுமார் எட்டிலிருந்து பத்து மில்லியன் பேரல்கள் பற்றாக்குறையா இருக்கிறதா தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைனுடன் தீவிரமாக போர் புரிந்து வருவதனால அந்த நாட்டுக்கு பெட்ரோல் மற்றும் டீசலுடைய தேவை அதிகரிச்சிருக்காம். எனவே சொந்த நாட்டின் தேவையை கருத்தில் கொண்டு கச்சா எண்ணெய் விநியோகத்தை ரஷ்யா கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே வேறு வழியின்றி மீண்டும் அரபு நாடுகளிடம் கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்ய இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்கள் திட்டமிட்டு வருகின்றன. அடுத்த ஆண்டு இந்த கொள்முதல் தொடங்கும் என்றும் ஒரு சில மாதங்களில் பழைய மாதிரியான கொள்முதல் முறைக்கு India திரும்பும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.